நான் என் வாழ்க்கையில தோற்று போய்விட்டேன், என்னுடைய வேலையில என்னுடைய வியாபாரத்துல நான் தோற்று போய்விட்டேன், இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை, என் வாழ்க்கை முடிந்து விட்டது. இப்படியாக பலர் தங்களுடைய வாழ்க்கையை குறித்து கவலையோடு பேசுவார்கள். ஆனால் நம்மை படைத்த ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கை முடியவில்லை அப்பா, உங்கள் வாழ்க்கை என்னுடைய கையில இருக்கிறது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்க கனவுகள் முறிந்து போயிருக்கலாம், உங்களுடைய சொந்தங்கள் நண்பர்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனால் உங்களை படைத்த கர்த்தர் உங்களை மறந்து போகவில்லை. வார்த்தை சொல்லுகிறது, உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். அல்லேலூயா. ஒரு குயவன் ஒரு பாத்திரத்தை வணைகிறான். அவன் தனக்கேற்றபடி அந்த பாத்திரம் வருகிற வரையிலும் அதை வணைந்து கொண்டிருப்பான். நன்றாக முழுமை பெற்றுவிட்டது என்று நினைக்கிற நேரத்தில் இதில் கொஞ்சம் கோளாறு இருக்கிறது என்று சொல்லி மறுபடியுமாக அந்த களிமண்ணை பிசைந்து மறுபடியுமாக அவன் வணைவான். தனக்கு ஏற்றபடி எப்பொழுது அந்த பாத்திரம் வருகிறதோ அது வரைக்கும் வணைந்து கொண்டிருப்பான். இன்னைக்கும் கர்த்தர் உங்களை வணைந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏற்ற ஒரு ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் வரையிலும், அவருக்கு ஏற்ற ஒரு வெற்றி உங்களுடைய வாழ்க்கையில வருகிற வரையிலும் அவர் உங்களை வணைந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அந்த காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு வர வேண்டிய வெற்றி, உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமாக தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவார். God bless.